எல்லாருக்கும் அக்ரிடெக் சேனல் சார்பாக கிறிஸ்மஸ் வாழ்த்துங்க. நம்ம இன்னைக்கு கிறிஸ்மஸ் ஆஃபரை முன்னிட்டு நம்ம சேனலில் ஒரு பெஸ்ட் ஆஃபர் ஒன்று கொடுத்துருக்குங்க. வாங்க அதோட டீட்டெயில்ஸு என்னென்னட்டு பார்க்கலாம். என்ன டீட்டெயில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு 241 மேசி ஃபர்கூசன் டிராக்டர் வாங்கினா அதோடு சேர்ந்து ஒரு ரொட்டவேட்டர் ஃப்ரீங்க. அது மட்டும் இல்லாமல் ஒரு கோல்டு காயினும் உங்களுக்கு சூப்பராக ஃப்ரீயாக கொடுக்குறாங்க. வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் முழுசாக பாருங்கள். அப்போ அந்த ஆஃபரோட டீட்டெயில்ஸ் எல்லாமே உங்களுக்கு முழுசாக தெரிய வரும். வாங்க நம்ம இப்போ அந்த டிராக்டரோட டீட்டெயில்ஸ் பற்றி முழுசாக என்னென்னு பார்க்கலாம். இந்த மேசி ஃபர்கூசன் 241 இந்த டிராக்டரோட மாடல் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 2011 மாடலுங்க. ஓனர் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு செகண்ட் ஓனரு. டிராக்டரோட ஸ்டேரிங் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நார்மல் ஸ்டேரிங்க, கிளச்சு டியூவல் கிளச்சுங்க. பிரேக் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நார்மல் பிரேக்கு, சீல்டு பிரேக்கோட வருதுங்க. டிராக்டரோட கண்டிஷன் உங்களுக்கு அப்படியே ஒரிஜினாலிட்டியாக இருக்குங்க. எங்கேயுமே பெயிண்ட் டச்சப்பு கிடையாது. ரன்னிங் ஹவர்ஸ் உங்களுக்கு வெறும் 1750 ஹவர்ஸ் தாங்க ஓடி இருக்குது. வண்டியோட டயர் பாயிண்ட் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நாலுமே ஒரிஜினல் டயருங்க. பேக் டயர் ஒரு 70 பைசா கண்டிஷன் இருக்குங்க. ஃப்ரண்ட் டயர் ஒரு 70 பைசா கண்டிஷன் இருக்கும். வண்டியில் எக்ஸ்ட்ரா ஃபிட்டிங் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு டாப்பு அவைலபிள் இருக்குங்க. ஹூக்கு பெட்டு பம்பர் எல்லாமே அவைலபிள் இருக்குது. வண்டி இது வரைக்கும் ரொட்டவேட்டரே யூஸ் பண்ணாத வண்டிங்க. பிடிஓ கப்பே பிரிக்கவே இல்லை. வண்டி வெறும் 1750 ஹவர்ஸாங்க ஓடி இருக்குது. வண்டி நல்லா தெளிவான பீஸுங்க, ஒரிஜினாலிட்டியாக இருக்குது. எங்கேயுமே பெயிண்ட் டச்சப் கிடையாது. புக்கு கண்டிஷனுக்கு லோனு கிடையாதுங்க. உங்களுக்கு இன்சூரன்ஸு இல்லை, வேணால் இன்சூரன்ஸ் பண்ணிக்கிட்டு பண்ணிக்கலாம். லோனும் உங்களுக்கு பண்ணி தருவாங்க ஓனர் தரப்புலேருந்து. இந்த டிராக்டர் வாங்கினா இந்த டிராக்டரோட சேர்ந்து உங்களுக்கு ஒரு யூஸ் பண்ண பயன்படுத்திய ஒரு ஃபார்மசரு ரொட்டேட்டர் உங்களுக்கு இலவசமாக கொடுக்குறாங்க. அது மட்டும் இல்லாமல் உங்களுக்கு கிறிஸ்மஸ் அப்புறம் ஒரு கிராம் கோல்டு காயினும் உங்களுக்கு ஃப்ரீயாக கொடுக்குறாங்க. டயரோட ஃபோட்டோ எல்லாமே அட்டாச் பண்ணியிருக்கேன். உங்களுக்கு ரன்னிங் ஹவர்ஸ் உங்களுக்கு 1727 ஹவர்ஸ் ஓடி இருக்குங்க. அதோட ஃபோட்டோவும் அட்டாச் பண்ணியிருக்கேன். உங்களுக்கு ரொட்டவேட்டர் ஃபோட்டோவும் அட்டாச் பண்ணியிருக்கேன், பார்த்துங்க. இந்த ஆஃபர் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 25ஆம் தேதி டிசம்பர் 25 கிறிஸ்மஸும் அடுத்த நாள் 26ஆம் தேதி 2 நாட்கள் மட்டுமே இந்த ஆஃபர் கொடுப்பாங்க. 2 நாட்கள் அப்புறம் வந்தாக்கா உங்களுக்கு ரொட்டவேட்டர் கோல்டு காயின் உங்களுக்கு ஃப்ரீயாக கிடைக்காதுங்க. விலை உங்களுக்கு 3,75,000 கேட்குறாரு. 2017 மாடலுங்க. கான்டாக்ட் நம்பர் இந்த வீடியோவில் தெரிஞ்ச நம்பர் கனெக்ட் பண்ணிட்டு வண்டி இருக்கான்னு கேட்டுட்டு நேரில் வந்து செக் பண்ணிவிட்டு வாங்கிக்கலாம்.